அன்பு குழந்தையே, தினம் தினம் ஏதேனும் ஒரு பிரச்சனையை சந்தித்துக் கொண்டே இருக்கின்றாய். தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சையை உன்னுடைய மனமே உனக்கு நடத்துகின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிப்பினையை தந்துவிட்டே செல்கின்றது. எத்தனை சோதனைகள், இன்னும் எத்தனை நாட்கள் என்று மனம் சோர்ந்து விட்டாய். ஒன்றை புரிந்து கொள், நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன்னுடைய மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கின்றது. ஒரு முறை, இரண்டு முறை விழலாம், ஆனால் எழுந்து நின்று விட்டால் உன்னை வீழ்த்த வரும் ஒவ்வொரு எதிர்மறையும் நேர்மறையாக உனக்கே துணை புரியும். ஒவ்வொரு முறை நீ கீழே விழும்போதும் ஒவ்வொரு படி மேலே ஏறுகின்றாய் என்பதை நினைவில் கொள். கீழே விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே. தோள் தாங்கி கொடுத்து அரவணைக்க உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் கண்மணி. 100 முறை நீ உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையையும் உனக்கு நான் தருவேன். எவன் என்னை தீவிரமாக விரும்புகின்றானோ அவன் எப்போதுமே எல்லா இடங்களிலுமே என்னை காண்கின்றான். மனதார நம்பி என்னை ஒரு முறை அழைத்தால் அடுத்த கணமே அவர் அருகில் நான் இருப்பேன். என் தங்கமே, விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கின்றாய். யார் உன்னை வேண்டாம் என்று கூறிவிட்டு போனாலும் எக்காரணத்திற்கொண்டும் கோபத்தை வெளிக்காட்டாதே. உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும், வீணாக குழம்பாதே. எந்த விதமான பாசமும் நேசமும் நிரந்தரமில்லை. எனக்கு யாருமே இல்லை என்ற உணர்வை ஒருபோதும் கொள்ளாதே. அவர்கள் யார்? யாருக்காக நீ வருந்துகின்றாய்? உன்னை உதறிவிட்டு சென்றவர்கள், உன்னுடைய அன்பை உன்னுடைய கருணையை உதாசீனப்படுத்திவிட்டு சென்றவர்கள். அவர்களுக்காக உன்னுடைய கண்ணீரை வீணாக்காதே மகனே. உன்னை அரவணைத்து அழைத்துச் செல்ல உன்னுடைய அப்பா எப்போதுமே உன்னோடே இருக்கின்றேன். உனது எண்ணங்கள் அனைத்தையும் விரைவில் நான் நிறைவேற்றச் செய்வேன். எவ்வளவு தோல்விகளை சந்தித்தாயோ அவை அனைத்தையும் ஜெயிக்கப் போகின்றாய். நான் உனது நிழலாக கூடவே பயணிக்கப் போகின்றேன். அனைவரும் வியக்கும்படி வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். அடிக்கடி மறந்து போகின்றாய். உன்னுடைய கவனம் சிதறாமல் பார்த்துக்கொள். கொஞ்சம் பொறுமையாக கற்றுக்கொள். நீ எதிர்பாராத நேரத்தில் எவ்வளவு விஷயங்களை நான் உனக்கு முடித்து தந்திருக்கின்றேன். அதே போல நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியத்தை சுபமாக முடித்து தருவேன். இனி ஒருபோதும் தோல்விகளைக் கண்டு பயப்படாதே.
என் செல்லமே, நீ தனியாக இருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லை, நான் தனித்தே போராடிக் கொண்டிருக்கிறேன் என்று மனதில் வெதும்பி இனிமேல் உட்கார்ந்து அழாதே. நீ என்று பெருமாளே என்று அழைத்து உன்னுடைய வாழ்வில் என்னை நுழைத்தாயோ அன்று முதலே உனக்கு தனிமை என்பதே கிடையாது. ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய அப்பா உன்னோடே இருக்கின்றேன். காற்றாக, மழையாக, மரமாக, அரூபமாகவே உன்னோடு கலந்தே இருக்கின்றேன். எனவே இனி தனிமையில் உட்கார்ந்து அழாதே. உனக்கு தர வேண்டிய எல்லாவற்றையும், உனக்கு செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் தக்க நேரத்தில் நான் செய்து முடிப்பேன். உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. அதை மகிழ்ச்சி நிறைந்ததாக மாற்றி உன்னுடைய கைகளில் நான் தருகின்றேன். எனது இந்த வார்த்தைகளில் நம்பிக்கை இருந்தால் இனி நீ மகிழ்ச்சியாக இரு. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நொடிக்கு நொடி போராட்டங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அதை வெளியில் சொல்லாமல், யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாமல் உனக்குள்ளே வைத்துக்கொண்டு புழுங்கிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் இதுவும் ஒருவிதமான நன்மைக்கே. நீ பல பேரிடம் பல விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் போது பலவிதமான கோணங்களில் அந்த விஷயம் பார்க்கப்படும். உனக்கு நல்லது செய்கிறேன் என்று பலவிதமான ஆலோசனைகளை கொடுத்து பலவிதமான சிக்கல்களில் சிக்க வாய்ப்பிருக்கின்றது. எனவே யாரிடமும் எதுவும் சொல்லாமல் நீ அமைதியாகவே இரு. இப்போதெல்லாம் உன்னுடைய மனதை உறுத்தும் ஒரு பெரிய விஷயம், தர்மத்தின்படி தூய வாழ்க்கையை நடத்துவதால் தான் இப்படிப்பட்ட துயரங்களை சந்திக்கிறேனோ என்று யோசித்துக் கொண்டே இருக்கின்றாய். நேர்மையான சூழ்நிலையில் வாழும்போது சில இன்னல்கள் வரத்தான் செய்யும். அதற்காக நேர்மை வழியின்றி உன்னுடைய அழிவை நீயே தேடிக்கொள்வதற்கு சமமாகும். நான் உனக்கு பலமுறை கூறியிருக்கின்றேன், சோதனைகள் வந்தாலும் நல்லவர்கள் வீழ்ந்துவிட மாட்டார்கள், தவறு செய்தவர்கள் வாழ்ந்துவிட மாட்டார்கள். இப்போது நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளையும் இந்த சூழ்நிலையில் உன்னுடைய பிரச்சனைகளையும் கவலைகளையும் பிறரிடம் சொல்லாதே. ஏனென்றால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்களைப் போல பேசி பழகினாலும் அவர்களுடைய உள்மனதில் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு சிறு எண்ணம் அவர்கள் மனதில் இருக்கின்றது. நீயும் அவர்களிடமே சென்று உன்னுடைய கவலைகளுக்கு ஆறுதல் தேடுகின்றாய். அப்பேற்பட்டவர்கள் உன்னிடத்தில் உன் எதிரில் அவர்கள் உதடுகள் மூலம் அவர்களுடைய வேதனையை வெளிப்படுத்திவிட்டு மனதளவில் நீ படும் துயரங்களைக் கண்டு சந்தோஷம் கொள்கின்றனர். உன்னை மேலும் குழப்பிவிட்டு உன்னுடைய பிரச்சனைகளை எப்படி இன்னும் அதிகமாக்கலாம் என்று யோசித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். உன்மேல் உண்மையான அக்கறையும் அன்பும் கொண்டவர்கள் யார் என்று முதலில் நீ புரிந்து கொள்.
அதே சமயம் உன்னை சுற்றி இருப்பவர்களில் யார் நல்லவர்கள் என்று சந்தேக கண்ணுடன் பார்க்காதே. அன்பையும் பண்பையும் புரிந்து கொள்ளும் சூழ்நிலை நிச்சயம் வரும். அப்பொழுது யார் நல்லவர், யாருடைய அன்பு உண்மையானது என்ற புரிந்து கொள்ளும் சூழ்நிலை உனக்கு வரும். அதை உனக்கு விளக்குவதற்காகவே இத்தனை நிகழ்வும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எதற்காகவும் விரக்தி அடையாதே. பயமின்றி உன்னுடைய இலக்குகளை நோக்கி பயணித்துக் கொண்டே இரு. யாரையும் இகழ்ந்து பேசாதே, யாரையும் துச்சமென்று நினைக்காதே. தற்போதைய உன்னுடைய நிலை எனக்கு தெரியும். நீ அத்தனை நம்பிக்கையானவனாக அவர்களுக்கு இருந்தும் உன்னை அவர்கள் காயப்படுத்தி விட்டார்கள். வருந்தாதே, எல்லாவற்றையும் மறந்துவிடு. அவர்களுக்குண்டான தீவினை அவர்களையே போய் சேரும். சரியான கால நேரம் வரும்போது அனைத்தும் சரியாகிவிடும். அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை. நிச்சயம் உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரும். என்னை நம்புகிறாய் அல்லவா? அப்படி என்றால் மகிழ்ச்சியாக இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் மனம் சங்கடமடையும் பொழுதெல்லாம், உன் மனம் சோர்ந்து போகும் நேரமெல்லாம் நீ யாரையும் தேடிக்கொண்டு செல்லாதே. நான் ஒருவன் இங்கு உனக்காகவே காத்து கொண்டிருக்கின்றேன். அந்த சமயங்களில் நீ கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக உட்கார். உன் இதயத்தில் வீற்றிருக்கும் என்னை பார். என் அன்பின் சிரிப்பை பார். என் கண்கள் கருணையுடன் பொங்கி வழிவதை பார். நீ மென்மையாக சுவாசிப்பதில் என்னிடத்திலிருந்து சக்தி ஓட்டம் உனக்கும் பின் உன்னிடமிருந்து எனக்கு வருவதையும் நீ உணர்வாய். அதன் பிறகு இனிமையான சுவையுடன் என்னுடன் ஏகமித்து விடுவாய். அப்பொழுது உன் மனபாரங்களுக்கு ஆறுதல்.